அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி அமைய போகிறது, விசுவாவசு வருட பலன்களாக புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அற்புதமாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் உறுதியாகவே புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அள்ளி கொடுக்க போகிறது. ஏனென்றால் முழு சுபகிரகமாகவும் வானியல் அரசன் நவ கிரகங்களின் தலைவன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தின் துவக்கத்தில் சப்தமஸ்தானத்தில் வலம் வருகிறார். ஒரு மாதம் நிறைவடைவதற்குள் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் சரியாக மூன்று மாதங்களுக்கு பிறகு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார் அதிசார பெயர்ச்சியாக. இப்படி குரு பகவானினுடைய மாறுதல் மிக பெரிய அளவிலான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடி, சிக்கல், சிரமம் போன்ற அனைத்துமே பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் உச்சம் பெறக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைவாக கிடைக்க போகிறது. பல்வேறு வகையான நன்மையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். அதே சமயம் காரிய தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் உறுதியாக விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் நிறைவாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கைகூட போகிறது. எனவே மிகப்பெரிய அளவுல காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று நீங்கள் நினைத்து வந்த பல காரியங்களில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தடை, தாமதம் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகள் கைகூடுவதோடு திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். நெருங்கிய உறவினரின் வருகையால் குடும்பத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிச்சயமாக கைகூட போகிறது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறதுங்க. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமம், தடை போன்றவற்றை உறுதியாகவே விலக்கி மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அள்ளி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது குருவிற்கு சமபலம் பொருந்திய சனி பகவானும் இந்த வேளையில் திருக்கணிதத்தின்படி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி இந்த வருடத்தின் இறுதியில் நுழைகிறார். சனி பகவான் ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய தருணம் அமோகமான வளர்ச்சி உறுதியாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஒன்பதாம் இடத்தில் அதிசார பெயர்ச்சியாக அமர்ந்தாலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமர்ந்து ஜென்ம ராசியை வலுவாக பார்க்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. ஏனென்றால் வருடத்தின் துவக்கத்தில் சப்தமத்தில் அமர்ந்து பார்க்கிறார். எனவே குருவின் அமைப்பால் இந்த வருடம் முழுவதும் மிக சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போன்று சனியின் அமைப்பாலும் நிரந்தர வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான சந்தர்ப்பம் என வருவாயை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நிரந்தர வருவாய் என்று சொல்லக்கூடிய வகையில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான ஒப்பந்தங்கள் போன்றவை இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சற்று சாதகமாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எளிதில் கைகூட போகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாக தவிர்த்து நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது எந்த நேரத்திலும் அலட்சியம் இல்லாமல் செயல்படக்கூடிய உங்களுக்கு அச்சத்தை நீக்கி மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் உச்சத்தை தொடக்கூடிய வகையில் சனி மற்றும் குரு ஆகிய இரு கிரகநிலைகளும் அற்புதமான வழிகளை இந்த தமிழ் வருடத்தில் உருவாக்கி கொடுக்கின்றன. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் இந்த வருடத்தின் துவக்கத்தில் ஒன்பதில் வலம் வருகிறார். அதற்கு பிறகு பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஜென்மம், தனம் என பல இடங்களில் மாறினாலும் முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்குமான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதோடு இந்த தருணத்தில் புதிதாக விளைநிலம் வாங்குதல், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குதல் வாய்ப்பையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மிக பெரிய அளவுல தடைகளை நீக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றுவதோடு மட்டுமல்லாது விவசாயத்துறையில் மாநில அரசின் சலுகை உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. மிக பெரிய அளவுல நன்மை நிச்சயம் நிறைவாக கிடைக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. இதையே நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உறுதிப்படுத்துகின்றன. ராகு சுகஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. இந்த வருடம் துவங்கிய சில தினங்களிலே திருக்கணிதத்தின்படி கேது லாபஸ்தானத்தில் இருந்து தர்மத்தில் நுழைகிறார். ஆனால் முழுமையாக வாக்கிய பஞ்சாகமத்தின்படி நான்கு மாதத்திற்கு பிறகுதான் நுழைகிறார். எனவே நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் தொழில் வலுப்படக்கூடிய வகையில் லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற வகையில் ஆதாயத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தடையின்றி கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறையில் நியாயமற்ற போட்டிகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் கிடைப்பதோடு திடீர் பணவரவிற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. சரியாக விருச்சக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் பனிரெண்டு அல்லது பதிமூன்று முறை வலம் வந்தாலும் அஷ்டமத்தில் வலம் வரும்போது மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்ற தருணங்களில் நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திரன் ஏற்படுத்தி கொடுப்பார். சந்திரனின் அமைப்பு மிக சிறப்பான மாற்றத்தை இந்த வருடத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். சூரியன் வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அதற்கு பிறகு பனிரெண்டு இடங்களில் மாறி வலம் வந்தாலும் கூட ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகள் எளிதில் இந்த வருடத்தில் நிறைவாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே சூரியனின் அமைப்பால் மிக சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் எளிதில் கைகூட போகிறது. உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வருடத்தின் துவக்கத்தில் அபரிவிதமான நன்மையை உச்சம் பெற்ற அமைப்பில் அள்ளி கொடுக்கிறாருங்க. அதற்கு பிறகு பனிரெண்டு இடங்களில் மாறி வலம் வந்தாலும் கூட கலைத்துறை, அரசியல் துறையில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய அபரிவிதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிக்கல்கள் அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு அரசியல் மற்றும் கலைத்துறையில் அமோகமான வாய்ப்புகளும் தாராளமாக பண லாபத்தை பெறக்கூடிய வகையில் அற்புதமான சந்தர்ப்பங்களும் கிடைக்க போகிறது. அருமையான ஒரு வருடமாக அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமைய போகிறது. வித்யாகாரகரான புதன் பனிரெண்டு இடங்களில் மாறி வலம் வந்தாலும் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கிறார். நினைவாற்றல் அதிகரிக்கும். பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் திருப்திகரமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான யோகம் உண்டு. எனவே மிக பெரிய அளவில் தடை என்று இருந்த காரியங்கள் விலகி நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக வித்யாகாரகரான புதன் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். மேலும் இந்த தமிழ் புது வருடத்தை மிக சிறந்த வருடமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக இந்த வருடம் தொடங்கிய முதல் ஒன்பது வாரங்கள் குறிப்பாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த விசுவாவசு வருடம் மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக அள்ளி கொடுக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.